பாக்கு செடி பாருங்கள், காமிக்கிறேன். இந்த செடி பார்த்து ஆறு மாதம் நாங்கள் வாங்கி வச்சு ஆறு மாதம் ஆகுதுங்க. சின்ன பேக்கெட்டாக தான் இருந்தது. இன்றைக்கி க்ரோத் பாருங்கள், ஒரு அடிக்கு மேலே வந்திருக்கு.
இப்போ வச்சு ஜனவரியில் வச்சேன்னு சொல்லுங்கள்.
ஜன்வரியில் வச்சு நாலு மாதம் கம்ப்ளீட் ஆச்சுங்க.
ஜனவரி.
எல்லா செடியும் ஏன்னா வெயிலுக்கு ஓவர் வெயிலுங்கிறதுனால செடி ஸ்லோவாக தான் க்ரோத் ஆகுது. இது பார்த்திங்கன்னா மருந்து அது இதுன்னு தெளிச்சிட்டே இருக்கும். ஒரு செடி செடி ஒரு ஒரு செடி இறந்துகிட்டே இருக்குது. இப்போ இறக்க இறக்க ஒன்று ஒன்றா வச்சிட்டே இருக்காங்க. இடைவெளி ஏழு அடிக்கு ஏழு அடி இடைவெளிங்க. ஏழுக்கு ஏழு.
இது சின்ன
அந்த ஏழு அடியில் வாழை ஏழு.
இது சின்ன வாழை.
இடைவெளி எப்படி இருக்குது பாருங்கள். வாழைக்கு வாழை ஏழு, பாக்குக்கு பாக்கு இடைவெளி பார்த்திங்கன்னா ஏழு அடி வருதுங்க. ஏன்னா ரெண்டு வருஷத்தில் வாழை முடிஞ்சிருது, பாக்கு மட்டும்தான் இருக்கும். அப்போ க்ரோத் மேலே ஏறவும் சரியாக இருக்குங்க. பாக்குக்கு மெயின் வந்து தண்ணி அதிகமாக இருக்கணும். பாருங்கள், இந்த லைன் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அந்த லைன் பார்த்திங்கன்னா அக்யூரேட்டாக இருக்கும். நாலு டைரெக்ஷன்லேருந்து பார்த்தாவே லைன் வந்து கரெக்டாக வருங்க. இந்த டைரெக்ஷன் பார்த்தாலும் இந்த லைன் கரெக்டாக வரும். இந்த டைரெக்ஷன்லேருந்து பார்த்தாலும் வரும். இந்த டைரெக்ஷன்லேருந்து பார்த்தாலும் உங்களுக்கு வந்து கரெக்டாக வருங்க. பாக்குக்கு மெயின் வந்து தண்ணி பயங்கரமாக இருக்கணும். தண்ணி செல்வாக்கு இருந்தால் நம்ம பாக்கு வைக்கலாங்க.
பாருங்க குட்டிமா என்ன பண்றான்னு பாருங்க. இது போடுங்க.
வெயில் வந்து பயங்கர ஓவராக இருக்குது. அதனால தான் தண்ணி கட்டி ரெண்டு நாள் தான் ஆகுது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு வேடு போட்டுருச்சு
பபிள்ஸ் விடுறா.
பபுள். அதேமாரி நாளைக்கு தண்ணி கட்டுற மாரி வருங்க. ஒரு செடி நல்லா வேர் பிடிக்கும் பாருங்கள், பச்சை பச்சை பசேர்னு நல்லா அருமையாக இருக்குது.
நிறைய பால் ஊற்றணும், அப்பதான் வரும். போட்டோமா?
அதேமாரி இதான் ஃபஸ்ட் டைம் பாக்கு வச்சுருக்கேங்க. உங்களுக்கு பாக்கை பற்றி ஏதாவது தெரிஞ்சால் அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாக்கு வந்து ஏற்காடு அடிவாரம் பயங்கரமாக இருக்குது. நாங்கள் சேலம் மாவட்டம் காடையாம்பட்டிங்க. அதாவது ஏற்காட்டுடைய சாரல் பாக்கு தோப்பு நிறைய வச்சுருக்காங்க. இருந்தாலும் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், அதை வச்சு நாங்கள் பண்ணிக்கிறோம். பார்த்திங்கன்னா இருபது நாளைக்கு ஒரு முறை மருந்து தெளிப்போம். ஏன்னா மருந்து கொடுத்தா தானே இதோடைய ஊட்டச்சத்து அதிகமாக வரும்ன்ட்டு ஆல் நைன்ட்டிங்கிற ஒரு மருந்து மட்டும் தெளிப்போங்க. இன்னும் ஒரு மூணு நாலு வருஷம் இதை வந்து நம்ம கரெக்டாக பராமரிக்கணும். இந்த ரகம் பார்த்திங்கன்னா நாட்டு ரகங்க. இந்த பாக்கு செடி பார்த்திங்கன்னா நாட்டு ரகம்.
பாபுடி பபிள்ஸ் விடுறாருல, இது எடுத்து போடுங்க ஒண்ணு. எப்படி
இங்கே பாருங்கள், ஸ்கூல் லீவ் விட்டோடனே நான் தோட்டத்துக்கு வந்த உடனே எங்கள் குட்டீஸும் வந்துடுச்சு. அந்த சின்ன வயசில் அந்த விளையாட்டு விளையாடுவோம் பாருங்கள், அந்த பூண்டு, அந்த பூண்டில் பாருங்கள் பபுள்ஸ் விட்றா.
பபிள்ஸ் விடுறான்னு பாருங்க.
அதான் அங்கே பாருங்கள். இந்த காலத்தில் தாங்க எல்லாம் பபுள்ஸ் வந்து பேக்கிங் பண்ணுறாங்க. அப்போல்லாம் நாம் இருக்கக்குள்ளே இந்த இந்த பூண்டு பாருங்கள், அதான் பபுள்ஸ் விடுறாங்க.
அதிலேருந்து ஒரு தண்ணி மாரி வரும். அதை வந்து பின்னில் வச்சு பபுள்ஸ் விடுவாங்க. அதான் பாருங்கள். தோட்டத்தை அப்படியே வரக்குள்ள ஒரு பூசணி விதை வாங்கிட்டு வந்து போட்டோம். அது பாருங்கள் கொடி எப்படி ஏறி இருக்குன்ட்டு
இப்ப நீ போய் பேசு. நானே பேசுறேன்.
பாருங்கள். காய் காமிக்கிறேன் பாருங்கள்.
என்ன
இங்கே பாருங்கள் ஒரு காய் என்ன சைஸில் இருக்குன்ட்டு.
இது இனிப்பு பூசணிக்காய்.
இது வந்து இனிப்பு பூசணிக்காங்க. குறைஞ்சது ஒரு இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒரு காய் இருக்குது பாருங்கள். அன்றைக்கே வாழை காமிச்சேன். வாழை ஹைட் ஓவராக இருக்குன்னு எனக்கு ஃபுல்லாக கவர் ஆகலை. அப்படியே வாங்க, நம்ம ஊடு பயிராக வேறு புளியோரம் சுற்றியும் பாருங்கள் சொர செடி ஊனி இருக்கோம். அதுலேயும் காய் நிறைய இருக்குது. இதே நீங்கள் சிட்டியில் போய் வாங்குறதா ஒரு காய் வந்து இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா போடணும். பாருங்க சொரக்காய் இருக்குது. அப்படியே நம்ம தோட்டத்தை விட்டு மேலே ஏறினா மல்பெரி. ஏன் மல்பெரி பற்றி நேற்று நான் உங்களுக்கு கால் வந்தேன், வீடியோ கால் வந்தேங்க. மல்பெரி செடி வீட்டில் இருக்கிறத ஒரு தோட்டத்தில் தான் நல்லா கூலிங்காக இருக்குது. வீட்டில் ஓவர் ஹீட், இந்த அடிக்கிற வெயிலுக்கு ஏசி இல்லாமல் இருக்கவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்குங்க கிளைமேட்டு. இது தென்னை.
வாங்க அப்படியே ரெண்டாவது வயலுக்கு கீழே போவோம். இது வந்து ஒரு ஹெக்டேர் வருது, ஒரு ஏக்கர் வருது. அப்படியே வாங்க கீழ் வயலுக்கு போய் பார்ப்போம். யாராவது கமெண்டு லைனில் லைவில் இருந்தால் யாராவது வாங்க, வீடியோ காலில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். யாராவது ரிப்ளை கொடுத்தா தான் நம்ம ரிப்ளை பண்ண முடியும். பாருங்கள், நிழலுக்காக மக்காச்சோளம் அப்படியே ஊனியிருக்கோம். அந்த பக்கம் நிழல் சூப்பராக இருக்கும். ஏன்னா வெயில் தாக்கத்தை குறைக்கணும்ல, அதுக்காக மக்காச்சோளம் லைனாக ஊனியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பாக்கு பாருங்கள். இதில் பாருங்கள், பாக்கு செடி அருமையாக இருக்கும். நிழலில் இருக்கக்குள்ளே பாக்கு செடி
அடிங்க உக்காந்துக்கிறோம்.
பாருங்கள் நல்லாயிருக்கு. இப்போ மக்காச்சோளமும் எல்லாம் பூட்டைக்கு வர ஸ்டேஜ் ஆயிடுச்சு. மக்காச்சோளம் விட்டால் கிளிங்கள் தான் முடுக்க முடியலைங்க, அவ்வளோ கிளி வரும். ஃபஸ்ட்டு ஒன் டைம் போட்டு அறுத்துட்டோம். இது ரெண்டாவது முறை. கிளி ஓவராக இருக்குது. இப்போ வாங்க கீழ் வயலுக்கு போகலாம், ரெண்டாவது வயலுக்கு. பாருங்கள், ரெண்டாவது வயல் தோட்டம் அப்படியே ஃபுல்லாகவே கவர் பண்ணுற பாருங்க.
உங்களுக்கு நல்ல கிளைமேட் இருக்குல்ல, உங்களுக்கு ஏற்காட்டு மலையை நான் அப்படியே உங்களுக்கு லைவில் வரேன். ஏன்னா இப்போ அடிக்கிற வெயிலுக்கு வந்து ஏற்காடு மலையை எங்களால் ஃபோட்டோ கவர் ஆகலை. ஒரு நாளைக்கு நான் காமிக்கிறேங்க. விவசாயம் பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். நாமளும் புது முயற்சியாக இயற்கை வேளாண்மை பண்ணலாம். பாருங்கள், குட்டீஸ் வந்து களிமண்ணில் விளையாண்டுட்டு இருக்காங்க. ஏன்னா ஸ்கூல் லீவுங்கிறதுனால அவங்க அந்த வேலையை விளையாடிட்டு இருக்காங்க. உருண்டை பிடிச்சி எல்லாம் பயங்கரமாக விளையாடுறாங்க. காற்று பயங்கரமாக அடிக்கிறதுனால கிளைமேட் நல்லா இருக்குது. வெயிலும் ஒன் சைடு பயங்கரமாக இருக்குங்க, காற்று இருக்கிறதுனால நல்லா இருக்குது.
தென்னை மரம் சொல்லுங்க.
பாருங்கள், நம்மளது ஃபுல்லாகவே தென்னை பொலியில் பொலிய ஓரம் ஃபுல்லாகவே சுற்றி நம்ம காடை சுற்றி வெறும் தென்னை தென்னை மரம் வச்சுருப்போம். நல்ல ஈல்டு இருக்குது. நாங்கள் ஒரு மரம் குறைஞ்சது ஒரு ஆயரூபா வரைக்கும் போகுதுங்க. நீங்கள் ஒரு காய் வாங்குறது தான் குறைஞ்சபட்சம் ஒரு தேங்காய் பார்த்தீங்கன்னா சிட்டிலாம் நாற்பது ரூபா கிலோ கணக்கு, இருபத்தஞ்சி முப்பது நாற்பதுன்ட்டு வாங்குறீங்க. நாங்கள் ஒரு மரமே ஆயிரம் ரூபாய்க்கு தான் விடுறோம். குறைஞ்சது நாலு வெட்டு வெட்டிடுறாங்க. ஒரு வெட்டுக்கு குறைஞ்சது ஒரு ஒரு மரத்துக்கு குறைஞ்சது ஒரு ஐம்பது அறுபது நூறு காய் பக்கமாக வெட்டுறாங்க. நாலு குலை வெட்டினா கூட நூறு நூற்றி ஐம்பது காய் வந்துடுது. குறைஞ்சது ஒரு நாற்பது மரம்னா நினச்சி பாருங்கள்.
விவசாயத்துக்கு ஒன்றும் இல்லைங்க, நடுத்தரக இருக்கார் பாருங்க, அவங்களுக்கு தான் நல்ல காசு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு மறுபடியும் உங்களுக்கு வீடியோ காலில் வரேன். ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ கால் வாங்க. உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கேளுங்க, எனக்கு டவுட் இருந்தாலும் நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். Okay, bye.